ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம், மிளகு, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. மிளகா நாலே நாலு மட்டும் போட்டுக்கலாம். இது கார மிளகா. எண்ணெய் சேர்க்காம அப்படி வறுத்துக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கூட கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செ செவக்க வறுத்தாச்சு. வெடிச்சு வருது பாருங்கள். இதை நம்ம இப்போ மாற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தை மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி தான். பச்சரிசி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் குழம்பு. அதனால் பச்சரிசி வேண்டாம், புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ வெள்ளையாக வருது பாருங்கள். ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக வருது இல்லையா, இப்போ எடுத்துக்கணும். பாருங்கள், வந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறி மசால், மஞ்சள் எடுத்துக்கோங்க. மட்டனை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கிலோ கறிக்கு தேவையானது தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எச்சா இருந்தால் கூட குறைய சேர்த்துக்கோங்க.
அப்படியே இதுலேயே சுண்டி வரட்டும். அதுங்காட்டி நம்ம மிளகா சாந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிளகா கொத்தமல்லி வறுத்தோம் இல்லையா, தேங்காய் இவ்வளோ சேர்த்துக்குங்க, போதும். அரை மூடியோட கம்மியாக தான் எடுத்திருக்கேன், போதும் இந்த தேங்காய். பாருங்கள், நம்ம மிளகா கொத்தமல்லி வறுத்தோம் இல்லையா, அதை அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கிராமத்து சைடில் செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னமும் எங்கள் அம்மாலாம் உரலில் தான் ஆட்டி செய்வாங்க. இப்போ தான் நம்மளாம் மிக்சியில் செய்கிறோம். போதும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கறி வெந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் மிளகா சாந்து சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, பாதி வேக்காடு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படியே வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கறியை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். கறியை மட்டும் நம்ம இப்போ எடுக்கலாம், வறுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். குக்கர் வச்சுட்டேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா நான் தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம மட்டன் குழம்பு சேர்த்துக்கலாம். அதில் நம்ம மட்டன் அதில் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் குழம்பு சேர்த்துக்கலாம். நாம் கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. மூணு விசில் விட்டால் போதும். விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ சூப்பர். பாருங்கள், மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்குது மணமே. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.